முதல் பேட்டா செருப்பு. ஆமாம், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இந்த பேட்டா செருப்பு ரெடி பண்ணுறாங்க அப்படின்னும் போது இந்த பேட்டா செருப்பு என்றைக்கும் போல் நம்ம ரெடி பண்ணுறது வேடிக்கை பார்க்கலாம், சூப்பராக இருக்கும். எதையாவது ஒன்று பற்றி பேசுவோம் அப்படின்னும் போது இந்த 80s kids 90s கிட்ஸோட மிகப்பெரிய பிள்ளைங்களோட செருப்புனா அது இதுதான். ஆமாம், அதாவது அன்றைக்கி குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரையும் போட்ட மிகப்பெரிய செருப்புனா இந்த பேட்டா செருப்புகள் அதிகமாக இருக்கும். அதாவது சின்ன சைஸாக இருக்கும், இதிலே வந்து லேடிஸுக்கு ஒரு சிறப்பாக இருக்கும், ஜென்ஸுக்கு ஒரு சிறப்பாக இருக்கும். அப்படியே போட்ட அந்த பேட்டா செருப்புகள் இன்றைக்கி எந்தெந்த இடங்களில் விற்றுக்கிட்டு இருந்தாலும் மறைச்சி தான் விற்க முடியும். அதாவது இந்த புள்ளிங்க செருப்பு நீங்கள் மோல்டிங் டைப்லேருந்து செம்மையாக வந்துச்சு, பெல்ட் செப்பல்லாம். இப்படி நிறைய டிசைன்களில் வரும்போது இந்த பேட்டா செருப்பு எங்கெங்க எத்தனை வைக்கிறது, யாருங்க வாங்க போகிறது, அதுக்கு ஒரு இடமே அடைச்சிக்கிட்டு இருக்கு, வாங்கவே தேவையில்லை அப்படின்ற மாதிரி பல விஷயங்களில் இந்த பேட்டா செருப்பை எடுத்து யாரை கட்டிட்டோம் அப்படின்னும் போது இந்த பேட்டா செருப்புகள் யாராவது பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா அவங்க 80s kids 90s kids சூப்பராக கண்டுபிடிச்சிடலாம். இதில் ஒரு மருத்துவம் இருக்குது, என்ன தெரியுமா? நிறைய பேர் எனக்கு குதிகால் வலின்னு வைங்க, இந்த செருப்பு போட்டால் அந்த குதிகால் வலியே இருக்காது. ஒரு மசாஜ் ஃபீலிங் டப்பாக் டப்பாக்குன்னு பின்னால் அடிச்சுக்கிட்டே இருக்கும், ஞாபகம் வச்சுங்க.